சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோயிலில் கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு பூர்த்தி சம்பக்ஷர அபிஷேகம் தர்மபுரம் ஆதீனம் முன்னிலையில் நடந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட சட்டைநாதர் தேவஸ்தானம் உள்ளது. இக்கோயிலில் திருநிலை நாயகி அம்பாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள்பாலிக்கிறார். மலைக்கோயில் தோணியப்பர், உமா மகேஸ்வரி அம்மன், சட்டநாதர் ஆகிய சுவாமிகள் அருள்பாலிக்கின்றனர். பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் திருஞான சம்பந்தருக்கு உமையம்மை ஞானப்பால் வழங்கிய நிகழ்வு ஆண்டுதோறும் திருமுலைப்பால் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இக்கோயிலில் கடந்த ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்நிலையில் கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு பூர்த்தி சம்வக்ஷரா அபிஷேகம் நடந்தது. முன்னதாக இரண்டு கால யாகசால பூஜைகள் தொடங்கியது. விழா அன்று இரண்டாம் கால யாகசால பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணகீர்த்தி மகா தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பாடு ஆகி கோயிலை வலம் வந்தும் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி, தையல் நாயகி அம்மன், தோணியப்பர், சட்டநாதர் சுவாமி ஆகிய சுவாமி சந்நிதிகளில் புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்ட அலங்காரம் மகா தீபாராதனை நடந்தது. இதில் தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலாஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியர் சுவாமிகள் பங்கேற்று தரிசனம் செய்தார். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர்.